மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கை குருமணி போற்றி.
செந்தில்லை மன்றினுளாடி போற்றி, இந்தன காரமுதானாய் போற்றி.
மூவானான் மறை முதல்வா போற்றி, தேவாரை கொடி சிவனே போற்றி.
நின்னார் உருவ விகிதா போற்றி, கல்லார் உரித்த கனியே போற்றி.
காவாய் கனக குன்றே போற்றி, ஆ எந்தனக்கு அருளாய் போற்றி.
படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் நின்றாய் போற்றி.
ஈசா போற்றி இறைவா போற்றி, தேச பளிங்கின் திரளே போற்றி.
அரைசே போற்றி அமுதே போற்றி, விரைசே சரண விகிர்தா போற்றி.
தேதி போற்றி விமலா போற்றி, ஆதி போற்றி அறிவே போற்றி.
கதியே போற்றி கனியே போற்றி, கர்ணதிசே செஞ்சடை நம்பா போற்றி.
உடையாய் போற்றி உணர்வே போற்றி, கடையே நடிமை கண்டாய் போற்றி.
ஐயா போற்றி அணுவே போற்றி, சைவா போற்றி தலைவா போற்றி.
குறியே போற்றி குணமே போற்றி, நெறியே போற்றி நினைவே போற்றி.
வானோர் கரிய மருந்தே போற்றி, ஏனோர் கெளிய இறைவா போற்றி.
மூயே சுற்றம் முரண் ஒரு நரகிடை ஆழாமே அருள் அரசே போற்றி.
தோளா போற்றி துணைவா போற்றி, வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி.
முத்தா போற்றி முதல்வா போற்றி, அத்தா போற்றி அரணே போற்றி.
உரை உணர்விறந்த ஒருவ போற்றி, விரிகடல் உலகின் விளைவே போற்றி.
அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகிலாகிய கண்ணே போற்றி.
மன்னிய திருவருள் மலையே போற்றி, என்னையும் ஒருவன் ஆக்கி இருகழல்.
என்னையும் ஒருவன் ஆக்கிய இருகடல் தென்னையில் வைத்த சேவக போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவில் ஆனந்த வாரி போற்றி.
அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி.
வானேர் நோக்கி மணாளா போற்றி, வானக தமர தாயே போற்றி.
பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயே கருளினை போற்றி.
விடைமருதுரையும் எந்தாய் போற்றி, கடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவை ஆரா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணொரு ஆனாய் போற்றி.
பறைத்துறை மேவிய பரனே போற்றி, சிறப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்தியம் கூத்தா போற்றி.
குற்றாலத்து கோத்தா போற்றி கோகழி மேவிய கோவே போற்றி.
தீங்கோய் மலையம் இந்தாய் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி.
கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி.
இத்தீதன்னின் கீழிரு மூவர்க்கு அட்டிக்கு அருளிய அரசே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏன குருளைக்கு அருளினை போற்றி மான கைலை மலையாய் போற்றி.
அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள்கட அருளும் இறைவா போற்றி.
தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி களங்கொள்ள கருத அருளாய் போற்றி.
அஞ்சேல் என்று எங்கு அருளாய் போற்றி நஞ்சே அமுதாய் நயந்தாய் போற்றி.
அத்தா போற்றி ஐயா போற்றி நீத்தா போற்றி நிமலா போற்றி.
சத்தா போற்றி பவனே போற்றி பெரியாய் போற்றி பிரானே போற்றி.
அரியாய் போற்றி அமலா போற்றி மறையோர் கோல நெறியே போற்றி.
முறையோதரியேன் முதல்வா போற்றி உறவே போற்றி உயிரே போற்றி.
உறவே போற்றி என் உயிரே போற்றி சிரவே போற்றி சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி மணாளா போற்றி பஞ்சேரடியாள் பங்கா போற்றி.
அலந்தே நாயேன் அடியேன் போற்றி இலங்கு சுடர் எம் மீதா போற்றி.
கவழ்த்தலை மேவிய கண்ணே போற்றி குவைமதி மலிந்த கோவே போற்றி.
மலை நாடுடைய மன்னே போற்றி கலையார் அருகே சரியாய் போற்றி.
திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி.
அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி.
போற்றி தெரிவரிதாகிய தெளிவே போற்றி.
தோளா மூத்த சுடரே போற்றி ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
ஆராவமுதே அருளே போற்றி பேராயிரமுடை வெம்மான் போற்றி.
காளி அறிகின்றாராய் போற்றி நீரொளியாகிய நிறுத்தா போற்றி.
சந்தன சான்றின் சுந்தர போற்றி சிந்தனை கரிய சிவமே போற்றி.
மந்திர மாமலை நேயாய் போற்றி எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி.
ஒளிமுலை உள்வாக்கி அருளினை போற்றி அலைகடல் மீன் விசை நடந்தாய் போற்றி.
கருங்குருவி கன்று அருளினை போற்றி இருமுலன் புலர இசைத்தனை போற்றி.
வடியுற பயின்ற பாவக போற்றி அடியோடு நடுங்கிரு ஆனாய் போற்றி.
நரகொடு ஸ்வர்க்கம் நான் நிலமுகமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி.
ஒளிவர நிறைந்த ஒருவன போற்றி செழுமல சிவபுரத்து அரசே போற்றி.
கழுநீர் மாலை கடவுள் போற்றி, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
விளக்கு வாய் ஒன்று அறியா நாயின் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி.
புறங்களை எரித்த புராண போற்றி, பரம்பர ஜோதி பரனே போற்றி போற்றி போற்றி. புயங்க பெருமான் போற்றி போற்றி, புராண காரண போற்றி போற்றி, ஜெய ஜெய போற்றி போற்றி, ஜெய ஜெய போற்றி.
போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு வடக்குத்தியம்மன் பொற்பாதங்கள் நால்வர் பெருமான் பொற்பாதங்கள்
போற்றி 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 போற்றி.
சேனை சேனை விநாயகர்.